வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு நாங்கள் கிறிஸ்டியில் என்ன விஷயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, காடேரி ஏரி அருவியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த காடேரி அருவி வந்து எங்கே இருக்குது, எப்படிப்பட்ட இடம், அதை பற்றிய சுவாரஸ்யமான விடயங்களை தான் நான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். அதாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், நீலகிரி மாவட்டத்தில் தான் குன்னூரில் இருந்து பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய வந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் தான் இது இருக்கிறது இந்த காடேரி அருவி. அது மட்டும் இல்லாமல் இந்த அருவி வந்து சுமார் நூற்றி எண்பது அடி உயரமானதாக இருக்கிறதுன்னு சொல்லப்படுகிறது. காடேரி அருவி தான் வந்து நீலகிரி மலையில் உள்ள வந்து மூன்றாவது உயரமான அருவியாகவும் காணப்படுகிறது. இந்த அருவியை வந்து காண வேணும் என்று சொன்னால் நீங்கள் நடந்து தான் செல்லணுமா. இந்த அருவி வந்து இந்தியாவின் முதல் நீர்மின் ஆற்றல் நிலையமான வந்து காடேரி நீர்மின் அமைப்பின் தளத்தில் வந்து இருக்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. நீங்களும் போய் இந்த காடேரி அருவியை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நீலகிரி மாவட்டத்துக்கு நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் குன்னூரில் இருந்து நீங்கள் ஏறக்குறைய பத்து கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த அருவி இருக்கிறது. இந்த காடேரி அருவியினுடைய சிறப்புகளை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து நாங்கள் அந்த பாதைகளால் வந்து செல்லும் போது வந்து நிறைய வந்து அனுபவங்களை வந்து பெற்றுக்கொள்ளலாம். அதாவது பார்த்தீங்கன்னா சுற்றி காடுகளை வந்து சுற்றி நம்ம போகும்போது வந்து நிறைய குருவிகள சத்தங்களை வந்து கேட்கக்கூடிய மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இயற்கை அழகை வந்து ரசிக்கக்கூடிய மாதிரி காட்சிகள் வந்து இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். நீங்களும் வந்து போய் காடேரி அருவியை பார்க்கணும், என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து நான் சொன்ன அந்த இடத்திற்கு போய் பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிக்கிறேன். அதாவது இந்த இன்றைய கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி நிறைய கிறிஸ்டிகள் வந்து உங்களுக்கு நான் தர்றதுக்கு தயாராக இருக்கேன். ஸோ ஃபஸ்ட் டைம் எங்களுடைய கிறிஸ்டியை பார்க்குறீங்களா அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய கிறிஸ்டிகளோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.